உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
Hi, நான் Rj Sha. Sha செல்குட்டீஸ் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? TNPSC group 4 exam around 12 லட்சம் பேர் எழுதியிருக்காங்க. அவங்களுக்கு நடந்த அநியாயத்தை பற்றி இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஒன்று, கொஸ்டின் அப்படின்றது வந்து ஈஸியாக இருக்கணும், இல்லை கஷ்டமாக இருக்கணும், ரெண்டையுமே வந்து அக்செப்ட் பண்ணிப்பாங்க. ஆனால் இந்த கொஸ்டின்லாம் வந்து எங்கே எடுத்தீங்கன்னே தெரியல அப்படின்னா என்ன பண்ணுவாங்க எழுதுனவங்க? அது மட்டும் இல்லாமல் எஸ்எஸ்எல்சி தான் இதனுடைய தகுதி, இந்த எஸ்எஸ்எல்சி போர்ஷன்லேருந்து தான் எடுக்க போகிறோம் அப்படின்றதெல்லாம் வந்து ப்ரொமோட் பண்ணிவிட்டு நம்ம தாத்தா பாட்டி முப்பாட்டன் 1950ல் வந்து எஸ்எஸ்எல்சி எழுதியிருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த புக்கில் இருந்து எடுத்தால் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய மன உளைச்சலுக்கு ஆளாயிருக்காங்க இந்த TNPSC group 4 exam எழுதினவங்க. இதை பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் உங்களுடைய கெரியரில் நீங்கள் என்ன எக்ஸாம் எழுதினாலும் சரி, எந்த படிப்பு படிச்சிருந்தாலும் சரி, உங்களுடைய கெரியருக்கு இங்கிலீஷ் கம்யூனிகேஷன் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். Supernova AI spoken English கோர்ஸில் ஒரு ஏஐ 24 மணி நேரமும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். Speaking, listening, mail drafting, vocabulary, communication இந்த மாதிரி 100க்கும் மேற்பட்ட இங்கிலீஷ் ஆக்டிவிட்டியை உங்களுக்காக தமிழ்லேயே சொல்லித்தராங்க. மந்த்லி ஒன்ஸ் வந்து ஒரு ட்ரெயினர் வந்து உங்களுக்கு கைடும் பண்ணுறாங்க. இதை யார் சிம்பிளாக வடிவமைச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா நம்ம IIT alumni Students தான் வந்து வடிவமைச்சிருக்காங்க. இதன் மூலமாக லட்சத்துக்கு மேற்பட்டோர் பயனடைஞ்சிருக்காங்க. Supernova AI spoken English course மூலியமாக உங்களுடைய கெரியரில் அடுத்த கட்டம் போகிறதுக்கு பின் டு டாப்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் லிங்க் வச்சிருக்கேன். உடனடியாக உங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. கடந்த 3 நாட்களாக நம்மளுடைய Sha boo 3ல அரௌண்ட் ஒரு 1000 கமெண்ட்ஸ் கிட்ட வந்திருக்குங்க. நிறைய மெயில்ஸ் வந்திருக்குங்க. இந்த மெயில்ஸ் எல்லாமே வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த group 4 exam பற்றி பேசுங்கண்ணா, இதில் நடந்த குளறுபடிகளை பற்றி பேசுங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அத்தனை பேர் வந்து அனுப்பியிருந்தாங்க. இது எல்லாமே அவங்களுடைய வார்த்தை கமெண்டாக மட்டும் பார்க்கல, அவங்களுடைய கனவு, அவங்களுடைய லட்சியம், அவங்களுடைய ஆசை, அவங்களுடைய அந்த நிராகரிப்பு, அவங்களுடைய ஏமாற்றம், இது எல்லாம் கலந்த கலவையாக வந்து இருந்தது. சரி, ஓகே, ஒரு ஆள்கிட்ட பேசிட்டு இதை நம்ம தீர்மானிக்க கூடாது, ஒருவேளை கொஸ்டின் பேப்பர் டஃப்பாக வந்ததை தான் இப்படி யோசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஒரு 10-15 பேர்கிட்ட பேசினேன். தமிழ்நாட்டில் பல பகுதிகளில் இருந்த இந்த எக்ஸாம் எழுதுனவங்க கிட்ட வந்து பேசினேன். அவங்க எல்லாரும் சொன்ன ஒரே ஒரு லைனை வந்து பார்க்கும்போது உண்மையாகவே இதற்காக நம்ம பேசணும் அப்படின்னு வந்து தோணுச்சு. ஏன்னா நீட் எக்ஸாமில் ஏதாவது குளறுபடிகள் அப்படின்னு சொல்லும்போது ஏகப்பட்ட பேர் வந்து பேசுகிறாங்க. அந்த TNPSCல குரூப் 4 எக்ஸாமில் குளறுபடி அப்படிங்கும்போது நம்ம இதை பேசியே ஆகணும், இதை கோரிக்கையாக எடுத்து வைக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோவே நம்ம வந்து பண்ணுறோம். சரிங்களா? அதாவது சின்ன வயசில் இருக்கும்போது ஊவே சாமிநாத ஐயார் அவர்கள்கிட்ட வந்து அவங்க தாத்தா பாட்டியெல்லாம் வந்து சொல்கிறாங்களா, என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து மேல் உலகத்தில் நல்லா வாழணும் அப்படின்னா நீ சமஸ்கிருதம் கற்றுக்கோ, இந்த உலகத்தில் பூமியில் நல்லா வாழணும் அப்படின்னா நீ இங்கிலீஷ் கற்றுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஊவேசா கிட்ட சொல்லும்போது ஊவேசா என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் சொன்னது ஓகே, மேல் உலகத்தில் நல்லா இருக்கிறதுக்கு சமஸ்கிருதம், இந்த உலகத்தில் நல்லா இருக்கிறதுக்கு இங்கிலீஷு, நான் மேல் உலகத்துலேயும் நல்லா இருக்கணும், இந்த உலகத்துலேயும் நல்லா இருக்கணும், நான் தமிழை கற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஊவேசா அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. அப்போ தமிழ் மொழி அப்படின்றது மிகவும் பழமையானது, அருமையானது, தொன்மையானது. ஸோ இந்த தமிழ் எக்ஸாம் அப்படின்றது எப்படி இருக்கணும்? TNPSCயில் அந்த குரூப் 4ல் GS அந்த ஏரியா வந்து எழுதியிருக்காங்க, அது ஓகே பரவாயில்ல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. மேக்ஸ் வந்து ஓகே பரவாயில்லன்னு சொல்கிறாங்க. இந்த தமிழ் எக்ஸாம் எழுதுனாங்க பார்த்தீங்களா, சுமார் வந்து இந்த group 4 exam வந்து ஒரு 14 லட்சம் பேர்கிட்ட அப்ளை பண்ணி அரௌண்டு வந்து 11 புள்ளி சம்திங் அரௌண்டு ஒரு 12 லட்சம் பேர்கிட்ட எழுதியிருக்காங்க. இந்த எக்ஸாம் எழுதுனவங்கலாம் யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு இடத்துல வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. ஒரு 20 நாள் 30 நாள் லீவ் போட்டு ஃபுல்லாக ப்ரிப்பரேஷன் பண்ணியிருப்பாங்க. இந்த 20 நாள் வந்து இந்த எக்ஸாமுக்காகவே லீவ் போட்டு மேனேஜர்கிட்ட திட்டு வாங்கி, மேலே இருக்கிறவங்கள்ட்ட திட்டு வாங்கி இந்த எக்ஸாமுக்காக ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு எக்ஸாம் எழுதுறதுக்காக வந்து போயிருப்பாங்க. ஒரு சில ஹோம் மேக்கர்ஸ் வந்து இருப்பாங்க. ஒரு சிலர் வந்து ஒரு சைடில் கையில் குழந்தை, இன்னொரு சைடில் வந்து சமையல்லாம் பண்ணிக்கிட்டு இந்த எக்ஸாமுக்காக வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருப்பாங்க. ஒரு சிலர் 4-5 வருஷம் இந்த எக்ஸாமுக்காக ப்ரிப்பேர் பண்ணவங்களாம் வந்து இருப்பாங்க. இவங்க எல்லாருக்கும் என்ன சிலபஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, 10th SSLC இதுக்காக இவங்க என்ன மாதிரி ப்ரிப்பேர் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, 6th 12th வரையும் இருக்கக்கூடிய புக்ஸ் எல்லாத்தையும் ப்ரிப்பேர் பண்ணியிருப்பாங்க. ஓல்டு புக்கை ப்ரிப்பேர் பண்ணியிருப்பாங்க, நியூ புக்கை ப்ரிப்பேர் பண்ணியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் பொதுத்தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4க்கு மேற்பட்ட புத்தகங்கள் இருக்குது. இது எல்லாத்தையும் கரைச்சி குடிச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த group 4 exam இதற்கு வந்த கொஷின் பேப்பர் அப்படின்றது எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, குரூப் 4ஐ விட குரூப் 2 அப்படின்றது இன்னும் பெரிய பதவிக்கான எக்ஸாம். குரூப் 1 அப்படின்றது அதை விட பெரிய பதவிக்கான எக்ஸாம். ஸோ அப்படி இருக்கும்போது குரூப் 4 அப்படின்றது இந்த மற்ற ரெண்டை விட ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கு. இன்ஃபேக்ட் வந்து ஒரு சிலர்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, கலெக்டருக்கு கொஷின் கேட்குற மாதிரி இது கேட்டிருக்காங்க அப்படின்ற ரேஞ்சுக்கு வந்து சொல்கிறாங்க. அதாவது 10th standard அப்படின்ற சிலபஸ் வரும்போது அதுக்குள்ளே வந்து நீங்கள் கொஷின் வந்து கேட்டுக்கலாம். ஒரு கிரிக்கெட் ஆடும்போது கிரிக்கெட் பாலை போட்டால் அதை அடிக்கிறான், அணுகுண்டை தூக்கி போட்டால் என்ன ஆகும், வெடிச்சிட்டு யாரெல்லாம் தப்பிக்கிறாங்களோ அவங்களால மட்டும்தான் தப்பிக்க முடியும் அப்படின்ற ரேஞ்சுக்கு இருக்குது. ஏன் அப்படின்னா, உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த தமிழில் 100 கொஸ்டின் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, இதில் 50 கொஸ்டினில் 40 கொஸ்டின் இந்த இவங்க சொன்ன அந்த 10th syllabus SSLC அப்படின்றது +1 +2 இப்படி ஓவராலாக வந்திருக்கு. எழுதுனவங்க நல்லா தான் எழுதியிருக்காங்க. ஒரு 40 கொஸ்டின் வந்து இந்த இதுலேருந்து வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. 10 கொஸ்டின் அந்த சிலபஸ்க்குள்ளேயே, அந்த 12th ஸ்டாண்டர்டுக்குள்ளே இருக்கக்கூடிய ஸ்கூல் புக்கு சிலபஸ்க்குள்ளேயே என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ட்விஸ்ட் பண்ணி கேட்டிருக்காங்க. ஸோ 50 கேள்விகள் இப்படி இருக்குது. மிச்சம் 50 கேள்விகள் எங்கேருந்து கேட்டாங்கன்னே தெரில. 1953ல வந்த புத்தகத்துலேருந்தெல்லாம் கேட்டிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இதனால என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நார்மலாக ஸ்கில்லு தான் வந்து ஜெயிக்கணும். ஒரு டஃப்பாக இருக்குது பேப்பர், இல்லை ஈஸியாக இருக்குது அப்படின்னா அவங்களால பண்ண முடியும். இதற்கு முன்னாடி 96 இயர்ஸாக இந்த TNPSC வந்து 1970ல் TNPSCன்னு பேர் வந்துச்சு. அதுக்கு முன்னாடி மெட்ராஸ் அப்படின்ற பேரில் வந்து இருந்துச்சு. இந்த கவர்மெண்ட் எக்ஸாம் வந்து அரௌண்ட் 96 இயர்ஸாக வந்து நடந்துட்டு இருக்கு. இந்த 96 இயர்ஸில் கொஸ்டின் ஈஸியாக இருக்குது அப்படின்ற கேட்டகரி வந்திருக்கு, கொஸ்டின் கஷ்டமாக இருக்குன்ற கேட்டகரி வந்திருக்கு. குரூப் 4ல் இந்த கொஸ்டின்லாம் எங்கேருந்து எடுத்தாங்கன்னே தெரியல அப்படின்ற அளவுக்கு புலம்புற அளவுக்கு இந்த வருஷம் தான் வந்திருக்குன்னு சொல்லிட்டு எழுதுனவங்க எல்லாருமே வந்து சொல்கிறாங்க. உதாரணத்துக்கு வந்து இந்த எக்ஸாமை, இந்த பர்டிகுலரான தமிழ் எக்ஸாமை திருவள்ளுவர், கம்பர், பிசிராந்தையார், ஔவையார், பாரதியார் இவங்கெல்லாம் வந்து உட்காந்து, இவங்கெல்லாம் தனித்தனியாக இல்லை, இவங்க எல்லாரும் சேர்ந்து உட்காந்து எக்ஸாம் எழுதியிருந்தாலே இந்த 100 கேள்விகளுக்கு 100க்கும் பதில் சொல்லியிருக்க முடியுமா அப்படின்றது மிகப்பெரிய கொஸ்டின் மார்க்குன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பாரதியார் வந்து இந்த கொஸ்டின் பேப்பரை பார்த்துருந்தாருன்னா என்ன சொல்லியிருப்பாருன்னா, யாமறிந்த வினாக்கள்லையே இந்த குரூப் 4 எக்ஸாமில் வந்த வினாவை போல எங்கும் காணோம் அப்படின்ற அளவுக்கு பதறி அடித்து ஓடி இருப்பாரு.
இப்போ ஒருத்தவங்க TNPSCயில் தமிழை செலக்ட் பண்ணி குரூப் 4ல் எக்ஸாம் எழுதுறதுனுடைய காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இதன் மூலியமாக தமிழ் இன்னும் நிறையா விஷயங்கள் படிக்கலாம். படிக்கிறது மட்டும் இல்லாமல் எக்ஸாம் எழுதி முடிக்கும் போது அதன் மேலே ஒரு ஆர்வம் வரணும். அதுக்காக தான் இந்த TNPSCன்றது தமிழை வளர்க்குறதுக்காக இப்படி ஒரு விஷயம் வந்து பண்ணுறாங்க. இப்போ நீங்கள் குரூப் 2ல் எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட இங்கிலீஷ் ஒரு ஆப்ஷனாக இருக்குது. ஆனால் குரூப் 4ல் தமிழ் மட்டும்தான் இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது இன்னும் தமிழை நிறைய கற்றுக்கணுன்ற ஒரு ஆர்வத்தை கிரியேட் பண்ணுறதுக்கு தான் இப்படி ஒரு தமிழ் சப்ஜெக்டை வச்சுருக்கிறாங்க. அப்படி வச்சுருக்கும் போது இந்த எக்ஸாமை விட்டு வெளியே வரும்போது தமிழ் மீதே வந்து இருக்கக்கூடிய காதலே உடஞ்சி போனால் எப்படி இருக்கும்? ஏன்னா பர்டிகுலராக நீங்கள் காசு இந்த பக்கம் தூக்கி போடுறீங்க, காசை இந்த பக்கம் தேடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தேட சொல்கிறீங்க. இந்த பக்கம் தேடிட்டே இருக்கும்போது சம்மந்தமே இல்லாமல் வேற ஒரு பக்கத்தில் காசு இருந்துச்சுன்னா என்ன பண்ணுறது? இது என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எல்லாருமே சொல்லுவீங்க, எப்பா கொஸ்டின் கஷ்டன்றது எல்லாருக்குமே கஷ்டம் தானப்பா, ஒரு சிலருக்கு தான் கஷ்டமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, இதில் தான் ஒரு ட்ரிக் வந்து செயல்படுது. என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ 100 கேள்விகள் தமிழில் கேட்டிருக்காங்கன்னா 50 இந்த பர்டிகுலரான இவங்க சொன்ன அந்த ஸ்கூல் 10th syllabus கீழே வந்திருக்கு அப்படின்னா மிச்சம் 50 எங்கெங்க இருந்தோ வந்திருக்கு. அப்போ இந்த 50 கொஸ்டினை வந்து எப்படி ஆன்சர் எழுதியிருப்பாங்க அப்படின்னா, இங்கி பிங்கி பாங்கி ஃபாதர் வேறு டாங்கி அப்படின்னு சொல்லிட்டு தான் எழுதியிருப்பாங்க. இப்படி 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 வந்து 50% எழுதும் போது என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இங்கே ஸ்கில்லை விட லக்கு தான். ஒரு லாட்ரி சீட்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, லாட்ரி அடித்தோடனே ஹாய் அப்படின்னு சொல்லிட்டு குதிப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இது ஒரு லக்கி ட்ரா ஃபீல்டில் தான் வந்து இருக்கும். முன்னாடி இருந்தது அவுட் ஆஃப் சிலபஸில் கேட்பாங்க, 90 கேள்வி வந்து சப்ஜெக்ட்லேருந்து கேட்டிருப்பாங்க, இவங்க சொன்ன அந்த அம்பர்லா கீழே கேட்டிருப்பாங்க. ஒரு 10 கொஸ்டின் வேறு வேறு இடத்துலேருந்து வரும், அது அக்செப்ட் பண்ணிக்கலாம். ஆனால் 50% வேறு இடத்துலேருந்து வரும்போது எங்கே எடுத்தோன்னே தெரியாமல் வரும்போது என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, 50% ஸ்கில்லோட போட்டி போடுவாங்க, மிச்சம் 50% லக்கில் தான் செலக்ட் ஆக முடியும். லக்குன்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் சொல்கிறாங்க அப்படின்னா, லேபரிங் அண்டர் கரெக்ட் நாலேஜ்னு சொல்கிறாங்க. ஒரு எக்ஸாமில் ஜெயிக்கிறதுன்றது வேற, தோக்குறதுன்றது வேற, தோத்தாலும் ஜெயிச்சாலும் மீசியம் முறுக்கு அப்படின்னு இருக்கிறதுன்றது வேற, ஃபைட் பண்ணுறதுன்றது வேற. ஆனால் எங்கேருந்து வரும்னே தெரியாமல் கண்ணு கட்டி காட்டில் விட்ட கதையாக இருந்ததுன்னா என்ன பண்ணுறது? இப்போ தமிழ் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து கடல் மாதிரி, அப்படி கடல் மாதிரி இருக்கும்போது இந்த கொஸ்டின் வந்து SSLC தான். ஏன்னா இந்த இதில் இந்த குரூப் 4ல் செலக்ட் ஆகிறவங்களுடைய ஒரு சேலரி அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30,000 ரூபாய் 25,000 ரூபாய் அவங்களுடைய செலக்ட் பண்ணி அவங்க போகிற போஸ்ட்டில் வந்து முடிவெடுக்கக்கூடிய தன்மையெல்லாம் இருக்காது. ஒரு ஆஃபீஸர்ஸ் கீழே வந்து வேலை பார்க்குற ஒரு பேட்டர்னில் தான் அவங்களுடைய வேலை வாய்ப்பே இருக்கும். அப்படி இருக்கும்போது இவங்க எழுதக்கூடிய எக்ஸாம் அப்படின்றது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு சில கேள்விகள்லாம் எப்போ என்னப்பா கலெக்டர் உத்தியோகத்துக்காக போகிறோம் அப்படின்ற ரேஞ்சுக்கு இருக்குன்னு வந்து சொல்கிறாங்க. இதில் மறுபடியும் என்ன அப்படின்னா, கஷ்டமானதை கேட்டதுனால வந்து இந்த TNPSC எழுதுறவங்கெல்லாம் வந்து இப்படி ஃபீல் பண்ணுறாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. இப்போ அடுத்து குரூப் 2 எக்ஸாம் வருது, இன்னும் 2 மாதத்தில் வருதுன்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி வரும்போது இந்த தமிழ் போர்ஷனில் என்ன கேள்வி கேட்க போகிறாங்கன்னே தெரியலை அப்படின்றது தான் ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமா இருக்குது. பர்டிகுலராக இது இதுலேருந்துலாம் வரும் அப்படின்னா ஓகே, அது எதுவுமே சொல்லாமல் எங்கேருந்தோ அவுட் ஆஃப் பாக்ஸில். அதான் ஒரு சிலர்லாம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வீட்டிலலாம் தோண்டி பார்த்தோம்னா பழைய காலத்தில் அந்த ஓலைச்சுவடிலாம் இருக்கும், இந்த மாதிரி வந்து ஓலைச்சுவடிகள்லேருந்தெல்லாம் கேள்வி கேட்ட மாதிரி தான் இருக்குது அப்படின்றதான் நிறைய அந்த எக்ஸாம் எழுதுறவங்கள்ட்ட பேசும்போது அவங்க சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. அப்போ இவங்க எல்லாருடைய கோரிக்கை என்னவா இருக்குது அப்படின்னா, இந்த குரூப் 4 எக்ஸாமுக்கு Re Exam நீங்கள் வைங்க.
இல்லை அடுத்து வரக்கூடிய எக்ஸாமில் என்னன்னு எங்களுக்கு கிளியர் கட்டாக ஒரு விஷயத்தை சொல்லுங்கள். ஏன்னா நிறைய பேர் சேர்ந்து தான் வந்து இந்த கொஷின் பேப்பர் வந்து எடுத்திருப்பீங்க. இது வந்து ஒரு ப்ரொஃபஸர் எடுத்த மாதிரியே தெரியல. ஏன்னா TNPSC chairman அவர்கள் கிட்டக்க தயவு செய்து இங்கே இருக்கக்கூடிய எழுதுனவங்களாம் வைக்கக்கூடிய கோரிக்கை என்னன்னா, இது வந்து ப்ரொஃபஸர்ஸ் தான் எடுத்தாங்களா இல்லை ஏஐ வந்து கொஷின் பேப்பரை ஜென்ரேட் பண்ணுச்சா, அந்த மாதிரி இருக்குது. ஸோ அப்போ எங்களுக்கு ஒரு ஸ்ட்ரீம் லைன் கொடுங்க. இப்போ இன்னும் 2 மாதத்தில் வந்து குரூப் 2 எக்ஸாம் வருது. இப்போ குரூப் 2 எக்ஸாமுக்கு தமிழுக்கு என்ன மாதிரி கேள்விகள் இருக்கும்? ஏன்னா ஒரு ஜிகேன்னு இருக்குது, ஒரு மேக்ஸுன்னு இருக்குன்னா அது வேற. தமிழ்ன்றது கடல் மாதிரி ரொம்ப ஆழமானது, எங்கேருந்து வேணால் கேட்கலாம். அப்படின்னா எப்படி ஒரு ஸ்கில்ஃபுல்லான ஒரு தகுதியான ஒரு ஆளை வந்து செலக்ட் பண்ண முடியும்? நான் மறுபடியும் சொல்கிற மாதிரி லக்கில் தான் வந்து இது உருவாகும், இங்கி பிங்கி பாங்கின்னு தான் வந்து உருவாகும். அதில் எப்படி தகுதியான ஆட்களை உருவாக்க முடியும் அப்படின்றது என்னுடைய கேள்வி கிடையாது. இந்த எக்ஸாம் அரவுண்டு 12 லட்சம் பேர்கிட்ட எழுதியிருக்காங்க. அவங்களில் பெரும்பாலோருடைய கேள்வி இதுவாக தான் இருக்குது. ஒருவேளை நான் சொன்னது நான் பேசுனது சரியாக இருந்தால் கீழே வந்து கமெண்ட் மூலியமாக தெரியப்படுத்துங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த TNPSCயில் இந்த group 4 exam அப்படின்றது முன்னாடி 25 லட்சம் பேர் எழுதுனாங்க, 20 லட்சம் பேர் எழுதுனாங்க. இந்த தடவை ஒரு 14 லட்சம் பேர்கிட்ட வந்து அப்ளை பண்ணி ஒரு 12 லட்சம் பேர்கிட்ட எழுதியிருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இதனுடைய நம்பகத்தன்மைன்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? இப்போ தமிழுக்கு இந்தந்த புக்ஸுப்பா, இந்தந்த புக்ஸ்லேருந்து கேட்போம் அப்படின்னா அந்த ஸ்கில்லை வளர்த்துட்டு அதில் போட்டி போடுவாங்க. அதில் போட்டி போடும்போது 1 மார்க் 2 மார்க் டிஃப்ரெண்ட் இருக்குது அப்படின்னா அதிலிருந்து மீள முடியும். ஃபைட் பண்ணுறதுக்கு எக்ஸாம் எழுதுகிற எல்லாரும் வந்து ரெடியாக தான் இருக்காங்க. ஆனால் நீங்கள் 10th SSLC கேட்டகரின்னு சொல்லிட்டு எங்கெங்கே இருந்தோ தமிழ் கொஷினை எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா தமிழ் மீது இருக்கக்கூடிய ஆர்வமும் போகுதே அப்படின்றது தான் இங்கே எல்லாருடைய கேள்வியுமா இருக்குது. அப்போ இன்னும் 2 மாதத்தில் அரௌண்டு செப்டம்பர்ல நினைக்கிறேன் குரூப் 2 எக்ஸாம், அதற்குள்ள ஒரு கிளாரிட்டியை TNPSC கண்டிப்பாக கொடுக்கணும். இது வந்து TNPSC chairman அவர்களுக்கு மட்டும் வைக்கக்கூடிய ஒரு வேண்டுகோள் மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு CM அவர்களுக்கும் வைக்கக்கூடிய வேண்டுகோளாக இருக்குது. ஏன்னா இதை வந்து பல வருடங்களாக இந்த TNPSC group 4 எக்ஸாமில் நான் பாஸ் ஆகி என் வீட்டு கடனை அடைச்சிட மாட்டேனா, என் தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட மாட்டேனா, எங்கள் அப்பாவுடைய கனவை நிறைவேற்ற மாட்டேனா, என்னுடைய தாத்தா சொன்ன மாதிரி எனக்கு ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் கிடச்சிராதா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய தலைமுறைகளுடைய கனவு இது. அது மட்டும் இல்லாமல் நிறைய இரவுகளை தொலைச்சிட்டு நிறைய பாஸ்கிட்ட திட்டு வாங்கிட்டு வீட்டில் இருக்கிறவங்க ஒரு சில குடும்ப உறுப்பினர்கள்ட்ட திட்டு வாங்கிட்டு இந்த எக்ஸாம் வந்து எழுதிட்டு இருக்காங்க. அப்படி எக்ஸாம் எழுதிட்டு இருக்கும்போது அடுத்தடுத்து அவங்க எழுதுறதுக்கு வந்து வாய்ப்பு கொடுக்க மாட்டாங்க. ஒரு தடவை எழுதிட்ட போதும், 2 தடவை எழுதிட்ட போதும், 4 தடவை எழுதிட்ட போதும் அப்படின்னு சொல்லிட்டு நிறுத்தக்கூடிய குடும்பங்கள் இங்கே நிறையா இருக்குது, வறுமையின் காரணமாக இல்லை ஏதோ ஒரு சூழல் காரணமாக. அப்படி இருக்கும்போது இதில் ஒரு கிளாரிட்டி நிச்சயமாக வேண்டும். மறுபடியும் நான் சொல்கிறது, எழுதுறவங்க எல்லாருமே ஃபைட் பண்ண ரெடியாக இருக்காங்க, படிக்க ரெடியாக இருக்காங்க, போராட ரெடியாக இருக்காங்க. ஆனால் அவங்கள கண்ணை கட்டி காட்டில் விட்டீங்கன்னா, தெளிவற்ற மனநிலைக்கு உருவாக்குனீங்கன்னா இந்த TNPSCயில் group 4 exam அப்படின்றதே எழுதுறவங்கன்றவங்க இன்னும் ரொம்ப குறைவாக ஆரம்பிச்சிருவாங்க. இதன் மீது அந்த நம்பிக்கைன்னு இருக்குது பார்த்தீங்களா, அது குறைவதற்கான வாய்ப்பு அதிகம் அப்படின்றது தான் ஒட்டுமொத்தமாக எழுதுறவங்களுடைய கருத்தாக இருக்குது. சரி, ஓகே, நம்ம வந்து இந்த விஷயத்தை இப்படியே நெகட்டிவாக முடிக்கிறதுல உடன்பாடு கிடையாது. ஸோ TNPSC அவங்க இதற்கு Re Exam வைக்கலாமா, இல்லை இதற்கு என்ன சொல்யூஷன், அடுத்த கட்டத்துக்கு அடுத்து வரக்கூடிய எக்ஸாம்லாம் இப்படி தான் இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிளியரான ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்றது மாணவர்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் கொடுத்தே ஆகணும். அது பாயிண்ட் நம்பர் 1. அது மட்டும் இல்லாமல் இந்த குரூப் 2 சம்மந்தமாக நான் ரிசர்ச் பண்ணி பார்க்கும்போது துர்கா அப்படின்ற ஒரு பொண்ணு, அவங்க மன்னார்குடியில் வந்து இருக்காங்க. அவங்க வந்து அவங்களுடைய அப்பா வந்து சேகர். அவங்களுடைய தலைமுறை தலைமுறையாக அவங்களுடைய குடும்பம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா துப்புரவு பணியாளர்களாக இருக்காங்க. சேகர் அப்படின்ற அவங்க அப்பா என்ன பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, காலையில் எழுந்திரிச்சு போனார் அப்படின்னா நிறைய சாக்கடைகளை வந்து க்ளீன் பண்ணது மட்டும் இல்லாமல், தெருக்களை வந்து க்ளீன் பண்ணது மட்டும் இல்லாமல், நிறைய நேரங்களில் இறந்து போன உடல்களை எல்லாம் வந்து எடுத்துகிட்டு போய் கொடுக்கறது, கரை சேர்க்கறது, இப்படி நிறைய வேலைகளை பண்ணியிருக்காங்க. ஸோ அப்பா ஈவினிங் வீட்டுக்கு வரும்போது கட்டி பிடிக்கலாம் அப்படின்னு போனால் அந்த சாக்கடை துர்நாற்றத்தோடு தான் வந்து வருவாங்க. நிறைய நாள் சாப்பிடும் போதே வந்து இந்த சாக்கடை துர்நாற்றத்தோடு சாப்பிடக்கூடிய ஒரு சூழ்நிலை. தலைமுறை தலைமுறையாக நம்ம குப்பை அள்ளுற வேலையும் சாக்கடை அள்ளுற வேலையும் தான் வந்து பண்ணிட்டு இருக்கோம். என் பொண்ணு துர்கா, அந்த பொண்ணு வந்து துப்புரவு பணியாளர் அப்படின்ற நிலையிலிருந்து மேல்நிலைக்கு போகணும், அடுத்த கட்டத்துக்கு போகணும். என் பொண்ணு நல்லா படித்து நகராட்சி ஆணையராக மாறணும். கிரீடம் படத்தில் வந்து ராஜ்கிரண் நினைப்பார் பார்த்தீங்களா, என் பையனுக்கு அஜித்குமார் அவர்களுக்கு நான் சல்யூட் அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரை நினைக்கிற மாதிரி சேகர் ஐயா வந்து என்ன நினைச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, என்னோட பொண்ணு துர்கா அவங்க நான் நகராட்சி ஆணையராக மாறணும், அவங்களுக்கு கீழே நான் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சிகள் வந்து எடுத்திருக்காரு. தாம் பொண்ணை அரசு கல்லூரியில், கலைக்கல்லூரியில் வந்து படிக்க வச்சிருக்காரு. படித்து முடிச்சதுக்கப்புறம் குடும்ப சூழல் காரணமாக திருமணம் பண்ணிட்டாங்க. திருமணம் பண்ணாலும் அப்பாவினுடைய ஆசையை நிறைவேற்றணும்னு சொல்லிட்டு தன்னுடைய கணவர் நிர்மல்குமார் அவர்கள்ட்ட சொல்லும் போது அவரும் என்ன சொல்கிறாருன்னா சப்போர்ட் பண்ணுறாரு. இன்றைக்கி நிறைய ஹோம் மேக்கர் வந்து TNPSC எக்ஸாமுக்கு வந்து எழுதுவீங்க, அதனால தான் இதை வந்து சொல்கிறேன். நிறைய பசங்க கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து எழுதுவீங்க, இல்லை இந்த எக்ஸாமில் பாஸ் ஆகிட்டு கல்யாணம் பண்ணணும்னு நினைப்பீங்க, எல்லாருக்காகவும் தான் இதை சொல்கிறேன். ஸோ அப்படி இருக்கும்போது ஹஸ்பண்ட் வந்து மோட்டிவேட் பண்ண ஒரு வருடம் fail, first year fail, second year work out ஆகலை, தேர்ட் இயர் ஒர்க் அவுட் ஆகலை, ஃபோர்த் இயர் ஒர்க் அவுட் ஆகலை, துர்கா வந்து விடலை. ஃபிஃப்த் இயர் எப்படியாவது செலக்ட் ஆகி நகராட்சி ஆணையராக மாறி நம்ம அப்பாவினுடைய கனவை நிறைவேற்றுறது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய தலைமுறையுடைய கனவையே நிறைவேற்றணும் அப்படின்னு வந்து நினச்சாங்க. அப்படி இருக்கும்போது ஐந்தாவது முறை பாஸ் ஆகி நகராட்சி ஆணையராக வந்து மாறுறாங்க, செலக்ட் ஆகிறாங்க, அந்த போஸ்டிங்கில் அந்த சேரில் உட்கார போகிறாங்க. ஆனால் ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த காட்சியை பார்க்குறதுக்கு அவங்க அப்பா இன்றைக்கி உயிரோடு இல்லை. அவங்க அப்பா இந்த பதவி கிடைக்கிறதுக்கு 6 மாதத்துக்கு முன்னாடி வந்து தவறி போயிட்டாங்க. ஆனாலும் அவங்க அப்பாவினுடைய கனவு, அவங்க தாத்தாவினுடைய கனவு, அவங்க தலைமுறையினுடைய கனவை நிறைவேற்றினது யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா துர்கா. ஸோ இந்த மாதிரி TNPSC exam எழுதி ஒட்டுமொத்த தலைமுறையினுடைய கனவை சுமந்துக்கிட்டு எத்தனையோ இளைஞர்கள் இருக்காங்க, எத்தனையோ இளைஞிகள் இருக்காங்க. அவங்களுக்கு உங்களுடைய கன்சர்ன் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் அலட்சியம் இல்லாமல் லட்சியத்தோடு வரக்கூடிய இந்த மாணவர்களுக்கு உங்களுடைய கருணை கண்களை காட்டுவது மிக மிக முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய கோரிக்கையை TNPSC chairman அவர்களுக்கு வைக்கிறேன். நிச்சயமாக இந்த வீடியோ உலகத்தில் ஏதோ மூலையில் இருக்கக்கூடிய பொண்ணுடையோ பையனுடையோ திருநங்கையினுடையோ வாழ்க்கையை மாற்றும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். Thank you so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு.
வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.